இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் தலையிட்டுச்சுன்னா நம்ம வாழ்க்கையிலே தலைகீழாக மாறக்கூடிய சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கணும். கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக சேர்ந்து பயணிக்கலாம். இந்த புதிய வீடியோ அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தோடு அவங்க உத்தரவோடு தான் போடுறோம். கோவை மாவட்டத்தில் செல்வபுரம்னு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த செல்வபுரத்தில் பழனி அண்ணான்னு ஒரு அண்ணா எனக்கு ரொம்ப பழக்கமான, நான் ரொம்ப நல்ல மனுஷங்க. அவர் கூட பேச அவர் குழந்தை மாதிரி. அந்த பழனி அண்ணா ஐஸ் வந்து விற்கிறதா அவருடைய பெரும்பாலான ஒரு தொழிலே. அதை வச்சுதான் அவர் ரொம்ப பொழைச்சிட்டு இருக்கார். அவர் கல்யாணம் ஆகலை, தன்னுடைய தம்பி பசங்களை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா தன்னுடைய தம்பிக்கு 4 குழந்தைகள், 4 குழந்தைகள் அவரால் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு பழனியா 2 குழந்தைகளை தன்னோட குழந்தைய பாவிச்சு வளர்ந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளும் இவர் அப்பா அப்பான்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்த அது ரொம்ப அந்த என்ன சொல்றேன்னா, ஒரு குடும்பம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றத என்னால் அங்கே போய் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவங்க வீடு ரொம்ப ரொம்ப சின்ன வீடு தான். சின்ன வீட்டில் தான் என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். பெரிய பங்களாவா கட்டினாலும் 2 ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் அந்த பெரிய பங்களாக்கு வராது இல்லையா? இது யதார்த்தமான உண்மை. இது எனக்கும் பொருந்தும், கேட்கக்கூடிய உங்களுக்கும் பொருந்தும் இல்லையா? சரி, பழனி என்ன நிறைய விஷயங்களை அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறது உண்டு. இந்த அமானுஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது உண்டு. அவரும் அதுக்கு அது கேட்டுக்குவார். பையன் சொல்றான், அவருக்கு நானும் ஒரு பையன் மாதிரி தான், பையன் சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குவார். ஆனால் அவர் ரொம்ப ஒரு அன்பா இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் என் கூட ரொம்ப அன்பா பழகக்கூடிய நபர் அவர். அவருடைய வாழ்க்கையில ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு போர்க்களம் நடந்தது. அந்த போர்க்களத்தை இன்னைக்கு நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன நடந்தது, எப்படி நடந்திருக்கும், அப்படி என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் கேட்கறது உண்டு, உங்கள் மனசில் நினைக்கிறது உண்டு. நம்ம டேரெக்டாக விஷயத்துக்கு போயிடலாம். அவர் ஐஸ்கிரீம் விற்கக்கூடிய ஒரு பணியில் இருக்கார். வீடு வீடுக்கு தெரு தெருவாக போவார். அவரோட ஒரு அலாம் மாதிரி வச்சுருக்காரு, அதை போட்டுட்ருவாப்புல. ஏன்னா எவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் கத்துறது, 2 வாய் சாப்பிட்றதுக்கு ஒரு மனுஷன் வெயிலில் அவ்வளோ கஷ்டப்பட. நானும் என்கிட்ட கூடிய சில பணங்களை கொடுத்து உதவி செஞ்சுருக்கேன். நம்மளுடைய ஷாப்லேருந்து நீங்கள் காய்கறியில் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போய் என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த ஃபேமிலிக்கு நான் செஞ்சுருக்கேன். அப்படி ஒரு நாள் இரவு அவர் ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரிக்கு போய் கணக்கு கொடுக்கணுங்க. காலையிலேருந்து அவர் விற்றதுக்கும் அவருக்கான கமிஷன், இவ்வளோ ப்ராடக்ட் விற்றுதுன்னா இவ்வளோ கமிஷன் ஒரு கணக்கு இருக்குது, இவருடைய கூலியும் ஒன்று இருக்குது. அதை போய் ஐஸ்கிரீம் கம்பெனியில் போய் கொடுத்துட்டு சைக்கிளில் வந்துக்கிட்டு இருக்கார்.
எப்பயுமே அவருடைய வண்டியில் ஐஸ்கிரீம் எப்பயுமே பேலன்ஸ் இருக்கும். அது ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து தொடச்சி வைக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு இல்லை. அடுத்த நாள் அந்த ஐஸ்கிரீம் வேஸ்ட் ஆனாலும் அதை வந்து அவர் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அவருடைய வேலையே என்னென்னா இரவு நேரத்தில் ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு இந்த ஐஸ்கிரீம் கொடுக்கறது பழக்கம். அப்படி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுடைய கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய முத்துன குளம்னு ஒரு குளம் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மயானம் இருக்குது. அந்த மயானத்தை தாண்டி தான் இவர் செல்வபுரம் வரணுங்க. ஏன்னா மெயின் ரோட்டில் போனால் ரொம்ப தூரம் ஆயிடும்னு சொல்லிட்டு இவர் அந்த ரோட்டில் வரார். சரியா மணி அப்போ 9 மணி தான் இருக்குது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவே லைட் இல்லைங்க. ஸ்ட்ரீட் லைட்டு அந்த தெருவே இல்லைன்னு சொன்னார் அன்னைக்கு. அந்த இடத்துல அவர் வந்துட்டு இருக்கும் போது ஒரு சின்ன ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு 8 வயது இருக்குன்னு சொல்றாரு. பாவாடை தாவணியெல்லாம் போட்டுட்டு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தது. இவர் இறங்கிட்டு, என்னம்மா என்னது உட்காந்துருக்க, உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கே அப்படின்னு கேட்டிருக்கு. எங்கள் அம்மா அப்பாலாம் இங்கே பக்கத்துல தான் இருக்கிறாங்க, நான் வீட்டுக்கு எப்படி போகணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பேசுது. இவர் சரி வா பாப்பா நான் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு வண்டியில ஏற்றி உட்கார வச்சிருக்காரு. இது என்ன ஐஸ்கிரீமா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமா, சாப்பிட்றியா நீ அப்படின்னு. எனக்கு சாப்பிட்றனே அப்படின்னு அவர் வந்து இது உனக்கு எடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த ஐஸ் பெட்டியை திறந்துருக்காருங்க. திறக்கும் போகும்போது இந்த குழந்தை நான் பார்க்க முடியுமா உள்ள போய் அப்படின்னு, உள்ள நான் எட்டி பார்க்குறேன், எனக்கு பிடிச்சது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப விளையாட்டா, இவரும் வீட்டில் குழந்தைங்களை வச்சிருக்காரு. எப்பயுமே இந்த குழந்தைங்கள் ரொம்ப டீப்பாக வளர்த்தாங்களோ பிற குழந்தைகளும் தன்னுடைய குழந்தைகளாக அந்த நேரத்தில் பாவிச்சிருவாங்க. அது ஒரு பாச போராட்டம் தானே. இவர் அந்த ஐஸ் பெட்டியை திறந்து காமி, உனக்கு என்ன ஐஸ் வேணா எடுத்துக்கோ. அப்போ அந்த பால்ல ஒரு ஐஸ் இருக்கும் தெரியுங்களா, அந்த நம்ம என்ன சொல்றோம்னா இந்த பால் சைஸ்ல ஒரு ஐஸ் இருக்கும். அது திறந்தா பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு வெண்ணிலா அது ரெண்டும் கலந்து மிக்ஸ்ன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அந்த பாலை எடுத்திருக்கு. இவ்வளோ சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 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 ஐஸை அந்த அந்த பாப்பா கையில் வச்சிருக்கு. இவர் வந்து சைக்கிளில் முன்னாடி குழந்தைங்க உட்கார்ற மாதிரி சின்னதாக வந்து ஒரு எப்பயுமே வச்சிருப்பார். தன்னுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போறதுக்கு வச்சிருப்பாரு. அந்த குழந்தைங்க முன்னாடி வச்சு சைக்கிளில் மிரிச்சு உன் பேர் என்ன, என்ன இருக்கு எல்லா டீட்டெயிலும் கேட்டுகிட்டே வந்துட்டு இருக்காரு. அவ வீட்டுக்கு எப்படி போகணும்னா அந்த பொண்ணு அந்த குழந்தை வந்து கை காமிக்குது. இவரும் பின்னாடியே அந்த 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 கையை ஃபாலோ பண்ணிட்டே, அதாவது அந்த கை எந்த திசையில காட்டுதோ அந்த பக்கமே இவர் போறார். கிட்டத்தட்ட அவர் வந்து தொண்டாமுத்தூர் ரோடு வரைக்கும் போயிட்டாருங்க. நல்லா தெரியும், கோவை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். முத்தனங்குளம் எங்க இருக்கு, தொண்டாமுத்தூர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரதியார் யூனிவர்சிட்டியை தாண்டி அந்த பக்கம் கட்டில் இருக்கும். வடவள்ளி போகிற ரூட்லையும் போகலாம், வீரகேரளா போகிற ரூட்லையும் போகலாம். கரெக்டாக ஒரு வீரகேரளா போகிற ரூட்டில் தான் போகிறேன்னு சொன்னார். அங்கே நாகராஜபுரம் வழியாக அவர் போகிறார். அங்கே போகும்போது இப்பயும் நீங்கள் வந்து நம்ம நம்மளுடைய நல்ல இடம் அது. நம்ம வீரகேரளாலேருந்து நம்ம தொண்டாமுத்தூர் போகக்கூடிய ரோட்டில் கருப்பண்ணசாமி கோயில் ஒன்று இருக்குங்க, ரைட் சைடில். அந்த கோவிலில் ரொம்ப சக்தி ஜாஸ்தி. ஆனால் அன்றைக்கி அவர் சொன்னது, பழனி என்ன சொன்னது இன்னும் ஒன்று மெழுகுட்டுச்சு. இவர் அந்த பக்கம் போகிறாரு. போகும்போது, என்னம்மா இவ்வளோ தூரமாக நீ வந்துட்டு எப்படி வந்த, இவ்வளோ தூரம் நீ நடந்து எப்படி வந்த, ஒரு குழந்தை இவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு அந்த குழந்தை எதிர்கேள்வி இவர் கேட்குறாரு. இவர்கிட்ட பேச்சே வரவே இல்லைங்க. அந்த குழந்தைகிட்ட வந்து பதிலே வரல. ஆனால் குழந்தை உட்காந்துட்டு இருக்குது. இவர் என்ன பேசவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை சைக்கிளை நிப்பாட்டு குழந்தைய மேலே கையை வச்சிருக்காரு. கையை வச்ச உடனே காற்றுல கரையிற மாதிரி ஒரு உருவம் கரைஞ்சு போச்சுன்னாரு. காற்றுல கரையிற மாதிரியான உருவம் கரைஞ்சு போச்சு. அவருக்கு அப்பவே இதயம் ரொம்ப படப்படன்னு அடிச்சிருக்கு. அப்பவே அவருக்கு லைட்டாக செஸ்ட் பெயினும் வந்திருக்கு. அப்படியே ரோட்டில் அப்படியே படுத்தவர் தான். அந்த ரோட்டு வழியாக போனவங்க ஆம்புலன்ஸுக்கு கூப்பிட்டு அவங்க தூக்கிட்டு ஜிஹெச்சுக்கு வந்து, ஜிஹெச்லேருந்து அவங்க வீட்டுக்கு போய், அவங்க வீட்டிலேருந்து எனக்கு கால் வந்து, நான் இங்கேருந்து பதறி அடித்து போனேன். அப்படியே ரொம்ப வாய் ஒரு பக்கமும் கை ஒரு பக்கமும் இழுத்துக்குச்சுங்க. எனக்கு அது ஏற்றுக்க முடியல, ஏற்புடையும் இல்லை. எப்போதுமே என்னுடைய குருநாதர் காளிமுத்தையா அவர்களுடைய ஃபோன் நம்பரை நான் எப்பயுமே மனப்பாடமாக வச்சுருப்பேன். அந்த நம்பருக்கு அடிக்கிறேன், ஐயா இந்த மாதிரி பழனிநாக்கு இந்த மாதிரி ஆச்சு, வினோதமாக இருக்குதுங்க, அவருடைய உருவம்லாம் வினோதமாக இருக்குது, அவர் மாதிரியே தெரியல. நேற்று இரவு நான் பார்த்தேன் அந்த மாதிரி அவருடைய உருவம் இல்லை, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது அவர் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். அவரோட கால் கட்டவரல நீ போய் பிடிக்கும் போது அந்த கட்டவரல் வந்து வளையாமல் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லி, அதாவது கட்டவரலை பிடிக்கும் போது அந்த கட்டவரல் வளையாமல் இருக்கணும், அதாவது கட்டவரல் வந்து பார்த்தீங்கன்னா வளையாமல் நேராக இருக்குதான்னு மட்டும் பார்த்து சொல்லுன்ற. நான் போய் கட்டவரலை பிடிக்கிறேன். பிடிக்கும் போது அங்கே இருக்க நர்ஸ், என்னங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லைங்க ஒன்றும் இல்லை, துணி இழுத்து விட்டேன் அப்படின்னா அந்த கட்டவரலை பிடிச்சேன், அப்படியே மரக்கட்டை மாதிரி இருக்குங்க. ஒருத்தர் இறந்து போனால் உடம்பு எப்படி வந்து விரைச்சிக்குமோ அந்த மாதிரி. ஆனால் அவர் உயிரோடு தான் இருக்கார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் அவர் வந்து பேனிக்காக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வலிப்பு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தத்தோடைய அளவு வந்து குறைஞ்சிருச்சு, அதுக்காக மெடிசன் கொடுத்துருக்கோம், அந்த திக்னஸ் ஆகிறதுக்கு வந்து மெடிசன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு அந்த நர்ஸ் சொன்னாங்க. நான் வந்து வெளியே வந்து காளிமுத்தையிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, அந்த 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 வீட்டில் குழந்தைக்கு ஏதோ ஒரு குழந்தைக்கு நெகட்டிவ் தாட், அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக மஞ்சக்காமாலை ஏற்படும், மஞ்சக்காமாலை ஏற்பட்டவனே எனக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டார். இது என்னடா இது வித்தியாசமாக இருக்கு, தீர்வுக்கு சொன்னால் இவர் ஒரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை வரும்ன்றாரே அப்படின்னு. குழந்தைக்கு எப்படி மஞ்சக்காமாலை வரும், உனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா லிவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதில் தான் அந்த மஞ்சக்காமாலை உருவாகும், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் பழனி வந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆக ஒரு 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு. கரெக்டாக 6 மாதம் 4 நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு மஞ்சக்காமாலை எனக்கு தெரிய வந்ததுங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் காளிமுத்தையா கிட்ட கேட்கும் போது, அது ஒன்றும் இல்லைடா, அது வந்து ஒரு வீட்டில் வழிபட்ட ஒரு வீட்டுடைய சாமி, அதாவது பெண் தெய்வம். அது அந்த பெண் தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இவரை ஒன்றும் பண்ணலை, இவர் அன்பாக நடந்துக்கிறத வச்சு இவங்க வீட்டுக்கு அது வந்துருச்சு. இவர் வந்து முறையாக ஒரு பாவாடை, ஒரு சட்டை, வளையல் இதெல்லாம் எடுத்து வச்சு கும்பிட்டாருன்னா சரியாக போயிடும், ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. இவர் வந்து நான் இவர்கிட்ட சொன்னேன், அவர் பலன் என்ன இதெல்லாம் வந்து அவர் ஒன்றும் அதுக்கப்புறம் அதை கேர் பண்ணிக்கவே இல்லை. நானும் எவ்வளோ ஃபோர்ஸாக சொல்ல முடியும், அவரால் அதை நான் சொல்கிறத ஒபே பண்ணி அதை பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணமும் அவருக்கு வரவும் இல்லை. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் அவரை பார்க்கும்போதெல்லாம் சொல்லிட்டேன், இது கும்பிட்டீங்களா கும்பிட்டீங்களான்னு சொல்ல. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சுங்க. அந்த பொண்ணுக்கு அந்த மஞ்சக்காமாலை வந்து இவர் மருந்து கொடுத்துருக்காரு, மருந்து ரியாக்ட் பண்ணல, ரொம்ப குழந்தை டல் ஆயிடுச்சு, ரொம்ப வேதனையாயிடுச்சு. அவங்க உண்மையான அம்மா அப்பா வந்துட்டாங்க, அவங்களும் வந்து நிறைய செலவு பண்ணுறாங்க, என்ன பண்ணுறேன்னே தெரியல. இவர் ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது மறுபடியும் நான் சொன்னது இவருக்கு பழனி ஞாபகம் வந்திருக்கு. ஞாபகம் வந்தவொடனே இவர் சொல்கிறாரு, அப்போ தம்பி எனக்கு ஞாபகம் வந்தோடனே நான் ஒன்று சொன்னேன், அந்த அந்த இடத்துக்கு போனேன், எந்த இடம் அந்த குழந்தை இருந்துச்சோ அந்த இடத்துக்கு போனேன், கீழே மண்டி போட்டு கையெடுத்து கும்பிட்டேன். இந்த மாதிரி வந்து நான் உன்னை கும்பிடுறேன், ஆனால் என் குழந்தைய தயவு செய்து ஒன்றும் பண்ணாத, நீ எனக்கு நல்லது பண்ணுறியா கெட்டது பண்ணுறியான்னு தெரியல அப்படின்னு இவர் கையை எடுத்து கும்பிட போகும்போது அன்னைக்கு ஐஸ்கிரீம் அந்த சாப்பிட்ட அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த கையில் வச்சிருந்த பால் அந்த நேரத்தில் எங்கேயோ இருந்து இவர் மேலே வந்து பட்டுச்சுன்னு சொன்னார். இதெல்லாம் கேட்கறதுக்கு சினிமா படம் மாதிரி இருக்கலாம் உங்களுக்குலாம், இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம். அதுக்கு இன்னும் சாட்சியாக இன்னும் இருக்கார் அவர். அவரை கூட இந்த வீடியோவாக பேசுறதுக்காக நினைச்சேன், பட் வேண்டாம், அவருடைய குழந்தைகள் எதிர்காலத்தும் அவரோட எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு நான் சொல்லலை, வீடியோ பண்ண வேண்டாம், அவரை வச்சு வீடியோ பண்ண வேண்டாம், நம்ம அனுபவத்தை நம்ம நடந்த ஒரு அனுபவத்தை சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த வீட்டில் அந்த அந்த குழந்தை அந்த பெண் தெய்வம் நடமாடுறதை இவங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த வீட்டில் இவங்க பூஜை போடாமல் நாளே இல்லை. இன்றைக்கி அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ கூட அந்த பொண்ணுக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்துச்சு, நல்ல ரிசல்ட் வாங்கியிருக்கு, நல்ல ஒரு காலேஜில் ஆஃபர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி எங்கேயோ கும்பிட்ட ஒரு பெண் தெய்வம் நம்ம வீட்டுக்கு கூட வரும். அது வந்து ஒரு இது எனக்கு வந்து என்ன சொல்றது, அமானுஷ்யமாக இருந்தானோ ஒரு பெண் தெய்வம் அப்படின்னு சொல்றது ஒரு வீட்டில் ஒரு 13 வயதுல இறந்து போனவங்க, 8 வயதுலேருந்து 13 வயது, வயதுக்கு வராததுக்கு முன்னாடி நான் சொல்றது 8 வயதுலேருந்து 10 வயது வரைக்கும் எடுத்துக்கலாம். அந்த 8 வயதுலேருந்து அந்த 10 வயது வரைக்கும் வயசுக்கு வராம ஒரு பொண் ஒரு குறிப்பிட்ட அந்த அந்த இறக்கக்கூடிய பெண்ணுடைய ஜாதகத்துல லக்னத்துல குரு திக்பலனா இருக்கணும்.
அந்த மாதிரியான ஒரு குழந்தை இறக்கும் போது அந்த குழந்தை அந்த வீட்டில் தெய்வமாக, கன்னி தெய்வமாக வழிபடக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இவருக்கு ஏன் அது வந்ததுன்னு சொல்றதை அதுக்கப்புறம் அவரும் கேட்கல, நானும் அதை பற்றி, ஏன்னா சம்மந்தப்பட்ட ஆட்கள் கேட்டிருந்தா நம்ம பிரசன்னத்தில் பதில் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் பழனின்னு அதை கேட்கவே இல்லை. இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான விஷயங்களும் இந்த நாட்டில் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அதை நம்ம என்னைக்கு எல்லா விஷயத்தையும் நம்ம காமெடியாகவும் எல்லா விஷயத்தையும் கிண்டலாகவும் நம்ம நகர்ந்துட்டு போக முடியாது. அவரவர்கள் வாழ்க்கையில ஏற்பட்டால்தான் அந்த பாதிப்புடைய அளவும் பாதிப்புடைய வீரியும் உங்களுக்கு தெரிய வரும். எதையுமே கிண்டல் பண்ண, நான் எவ்வளவோ பேத்துக்கு கிண்டல் பண்ணிட்டேங்க. அதெல்லாம் என்னோட வாழ்க்கையில நான் ரொம்ப ரொம்ப கேவலமா எனக்கு நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா கிண்டல் பண்ணக்கூடாது, தப்பு. அது அதோடைய கர்மா நம்மளுக்கு பின்தொடரும், அது நம்மள பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது இன்னைக்கும் எனக்கு ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்றத இன்னைக்கும் எனக்கு அது வியப்பாகவும் மெய்சிலுக்கக்கூடிய விஷயமாகவும் நான் இதை மனதில் இன்னைக்கும் ஒரு பசுமையாக நான் நினைத்து கொண்டிருக்கேன். எத்தனையோ நாட்கள் நான் நிறைய விஷயங்களை தேடி போயிருக்கேன். ஆனால் நான் சம்பந்தப்பட்ட பழகக்கூடிய நபருக்கே இது நடக்கும் போது என்னால் இன்னும் ஆச்சரியத்தை தாங்க முடியல. அந்த அமானுஷ்யத்து மீது இன்னும் அதிக பற்று ஏற்பட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். தெய்வ நம்பிக்கைன்னு சொல்றத தெய்வம் எல்லா நேரங்களையும் நம்மளுக்கு காட்சி கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரியான பெண் தெய்வங்கள் மூலியமாகவும் மனிதர்கள் மூலியமாகவும் தெய்வங்கள் மகான்கள் நம்மளை ஆட்கொள்றாங்கன்னு சொல்றதான் இந்த வீடியோவை சாராம்சமாகவே நான் இன்னைக்கு கொடுக்க விரும்பியிருக்கேன். இவ்வளோ நேரம் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை கட்டாயமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம்.